அனைவருக்கும் வணக்கம். Vetri Muruga real estate சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்தீங்கன்னா 10 ஏக்கர் அளவில் ஒரு அருமையான செம்மண் பூமி தான் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி to தாராபுரம் மெயின் ரோட்டில் சத்திரம் அப்படிங்கிற ஏரியா வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த சத்திரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1வது கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து அமைஞ்சிரும். ஊரடி காடாக வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு நான் அதை வந்து வீடியோ வந்து காமிக்கிற பார்த்தீங்கன்னா இதுதான் ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம லேண்டுக்குள்ளே வந்துடலாம். தார் ரோடு ஃபேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம லேண்டுக்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்கும். தட வசதின்னு பார்க்குறப்ப நம்மளுக்கும் பக்கத்தில் தெரிய அந்த தோப்புக்கு மட்டும்தாங்க பொதுத்தடம். வேறு யாருக்குமெல்லாம் வந்து தடை பாத்தியமெல்லாம் எதுவுமே கிடையாது. கிணறு சர்வீஸ் அப்படின்னு நம்ம பார்க்குறப்போ வாரத்தில் சரி பகுதியை வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். நம்மளுக்கு ப்ளஸ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அட்ஜாயிண்ட் ஃபீல்டு தோப்பு காஞ்சிருங்க. அந்த தோப்புக்கும் பார்த்திங்கன்னா சரி பகுதியாக வந்து கிடச்சிரும். ஊரை ஒட்டியுமே வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ நம்மளுக்கு பார்த்திங்கன்னா டிரான்ஸ்போர்ட் வெஹிக்கிள் எல்லாமே வந்து ப்ளஸ்ஸாக தான் இருக்கும். கிணறு சர்வீஸ் நான் ப்ளே சொல்லியாச்சுங்க. சரி பகுதி கூட்டம் இருக்கும். இந்த வீடியோட எண்டில் வந்து கிணறு காமிக்கிற பார்த்துங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வாட்டர் ஸ்டோரேஜோடு தான் இருக்குது. இந்த லேண்டை ஒட்டி ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா முருங்கை போட்டிருக்காங்க. இந்த முருங்கை பார்த்தீங்கன்னா செடி முருங்கை, காய் முருங்கைன்னு எக்ஸ்போர்ட் பண்ணுற மாதிரி இந்த ஏரியை பொறுத்த வரைக்கும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம வாங்கி ஒரு தோப்பு பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணலாங்க. இல்லை இந்த மாதிரி மார்க்கெட் விழாமல் எது வேணாலும் பண்ணிக்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா அட்ஜாயினுங்க, அவரை, தக்காளி எல்லாமே வந்து இந்த லேண்டுக்குள்ளே வந்து இப்போ வந்து போட்டிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு தோப்பும் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி மார்க்கெட் வேளாமையும் பண்ணிக்கலாம். இல்லை முருங்கை மாதிரி வாங்கி எக்ஸ்போர்ட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வந்து நம்ம பண்ணிக்கலாங்க. இந்த லேண்டில் நம்மளுக்கு ஒரு 5 ஏக்கர் மட்டும் வேணுனாலும் தாராளமாக வந்து பிரித்து வாங்கிக்கலாம். சொந்தமான அமைப்போடு தான். ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த தடப்பாத்தியத்தோடையும் ப்ளஸ் பார்த்திங்கன்னா அகல நீளத்தோட எல்லா வசதியோடு தான் இருக்குது. இந்த லேண்டை ஒட்டியே பார்த்திங்கன்னா ஓடை வந்து கண்டினியூட்டியே போயிட்டு இருக்கும். நம்மளுக்கு பார்த்திங்கன்னா வாட்டர் சோர்ஸ்க்கு என்றைக்குமே வந்து எந்த பிரச்சனையும் வராது. செக் டேம் பார்த்திங்கன்னா ரொம்ப நியர்பையாக இருக்குது. So water source, ground water source பொறுத்த வரைக்கும் நல்லா நீட்டாக தாங்க இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் வந்து என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த பூமி காமிக்கிறேன். இந்த லேண்டுக்கு லேண்டான சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து 40 லட்சம் தான் சொல்கிறாருங்க. நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். பிடிச்சுன்னா உடனே நம்ம வந்து கொஞ்சம் அனுசரிச்சு பேசி பண்ணித்தரலாம். இதுதாங்க பார்த்து கிணறு. கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இருக்குது. இப்போ தான் ஓட்டிகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாக இருக்குது. நேரில் வாங்க, உங்களுக்கு நான் அந்த பூமியை வந்து காமிக்கிறேங்க.